அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் 16. மைதிலியை தொடர்பு கொள்ள முயன்ற இரண்டு எண்களில் ஒன்று அவளுடைய காரியதரசி கவிதாவினுடையது. மற்றொன்று மென்பொருள் வடிவமைத்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருந்து வந்திருந்த அழைப்பு. கவிதாவை முதலில் அழைத்த ராகவன் அன்றைய நாளில் மைதிலி சந்தித்த நபர்களை பற்றியும் பணி நிமித்தமாக அவளது செயல்பாடுகளை பற்றியும் ஒவ்வொன்றாக கவனமாக கேட்டுக்கொண்டாள். பியூன் மாணிக்கத்தின் தொடர்பு எண், அவனது விலாசம் மற்றும் விடுமுறைக்கான காரணம் என மைதிலி கேட்டிருந்த விவரங்கள் அனைத்தையும் ராகவன் கவிதாவிடமே கேட்டு பெற்றுக்கொண்டான். அடுத்ததாக கம்பெனியிலிருந்து மைதிலியை தொடர்பு கொண்டிருந்த எண்ணை அழைத்து பேசிய ராகவனுக்கு முதலில் எந்த பயனுள்ள தகவலும் கிடைக்கவில்லை. காவல்துறை அதிகாரி என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு கேஸ் சம்பந்தமாக விசாரிப்பதாக சொல்லியும் கூட, சார் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், ரொம்ப கான்ஃபிடென்சியல் விஷயமெல்லாம் எல்லார்கிட்டையும் பேச முடியாது சார். நீங்க ஏசிபின்னு சொல்றீங்க, இன்னமும் கொஞ்ச நேரத்தில் யாராவது கமிஷனர்னு சொன்னால் என்று ராகவனிடம் நல்ல முறையில் விளக்கம் சொல்லி முடிக்க முயன்றார். அதுக்காக என்ன சார் இப்போ போன் மூலமா என்னுடைய ஐடி கார்டையா காண்பிக்க முடியும்? குரலில் காட்டத்தை வெளிக்காட்டினான் ராகவன். மறுமுனையில் காவல்துறைக்கே உரிய விசாரணை குரலை கேட்டு மிரண்டவர், ஓகே சார், நான் இப்போ ஆபீஸிலிருந்து கிளம்புறேன், நம்ம நேரில் மீட் பண்ணினால் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன், எங்கன்னு சொல்லுங்க, நான் வந்து பார்க்கிறேன் என ஒரு வழியாக இறங்கி வந்தார். Thanks, நான் உங்களை மறுபடியும் தேவைப்பட்டால் கூப்பிடுறேன் சார் என்று சொல்லிவிட்டு வைத்த ராகவனுக்கு நேரில் சந்திப்பதற்கான கால அவகாசம் இப்பொழுது அவனிடத்தில் இல்லை என்பது நன்றாகவே விளங்கியது. மேலும் இப்பொழுது தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் மைதிலியை எந்த ஆபத்தும் இன்றி மீட்பதில் இருக்கும் வெற்றி வாய்ப்பு குறைந்து கொண்டே வருகிறது என்பதையும் அவன் உணராமல் இல்லை. எனவே இதுவரையில் நடந்த நிகழ்வுகளையும் விசாரணையையும் வைத்து சில யூகங்களின் அடிப்படையில் முன்னேறினான். முதல் வேலையாக வளர்மதியை அழைத்தவன், அத்தை, உங்களுக்கு மைதிலியுடைய பாஸ் மோகன சுந்தரத்துடைய நம்பர் தெரியுமா? நம்பிக்கையான குரலில், குற்றவாளி அவராயிருக்கலாம், அல்லது அவர்கிட்ட ஏதாவது விசாரித்தால் உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு மைதிலியுடைய ஆக்டிவிட்டிஸ் வச்சு மட்டும் பார்க்கும்போது இன்றைக்கு சந்தித்த நபர்களில் சாஃப்ட்வேர் ஆளு கவிதா ரெண்டு பேருமே நம்ம மைதிலியை வேலையை விட்டு வந்தும் கூட ஏதோ ஒரு விஷயமா தொடர்பு கொள்ள முயற்சி செய்திருக்காங்க.
அவங்களுக்கு மைதிலி காணாமல் போன விஷயம் இதுவரையில் தெரியல. மீதி இருக்கிறது ஒரே ஒரு ஆள்தான். தொடர்ந்து அதோடு அவர் மேல சந்தேகப்பட இது மட்டும் காரணமில்லை என்று ஆரம்பித்து சில வாரங்களுக்கு முன் தொலைந்து போன ஃபைல் பற்றியும் அதை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகளையும் சுருக்கமாக விளக்கி பொது மேலாளரின் எண்ணை பெற்றுக்கொண்டு அழைப்பை துண்டித்தான். அடுத்ததாக தனக்கு வந்த அழைப்பை எடுத்தவன், சேகர், தேனாம்பேட்டையிலிருந்து பேசுறீங்களா? Good good. Cellphone மட்டும் இல்லை சார், கூடவே அவங்க கைப்பையும் கிடைச்சது. என்ன, கைப்பையும் இருந்ததா? யாரோ இவ்வளவு நேரம் எடுக்காமலா இருந்திருக்காங்க? இல்லை சார், ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு வயசானவர் கூட அவங்க வந்திருக்காங்க. அப்போ கிளம்பும் போது இதை மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சர்வர் சொன்னார். ஆனால் அங்கே ஏற்கனவே ஒருத்தர் இருந்ததாகவும் அந்த சர்வர் சொன்னா சார். ஏற்கனவே அங்க ஒருத்தனா? கூட்டாளியோ? வயசானவர் என்று சேகர் குறிப்பிட்டது ஒருவேளை அந்த மோகன சுந்தரத்தை தானோ? தனது சந்தேகம் மீண்டும் உறுதிப்பட தொடர்ந்து பேசினான். ஓ, அந்த பியூன் பற்றி விசாரிக்க சொன்னீங்களா? அதை நம்ம பாலுவை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன் சார் என்ற சேகரிடம், ஓகே, அப்போ நீங்க நான் சொல்ற நம்பரை ட்ராக் பண்ணுங்க என சற்று முன் வளர்மதியிடமிருந்து பெற்றுக்கொண்ட GM எண்ணை பின்பற்ற சொல்லி அடுத்த வேலையை தந்தான் ராகவன். அடுத்து செய்ய வேண்டிய வேலைகளில் முதன்மையாக மோகனசுந்தரத்தின் வீட்டிற்கு சென்று அவரிடம் விசாரிப்பது என்று முடிவு செய்தான். அவர்தான் இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருந்து செயல்படுகிறார் எனும் பட்சத்தில் கட்டாயம் அவரது வீட்டில் அன்று தங்க வாய்ப்பில்லை. மைதிலி எங்கே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறாளோ அங்கேயேதான் இவரும் காவலுக்காக இருப்பாராயிருக்கும். வெளிச்சத்திற்கு வராமல் இருக்கும் இந்த திருட்டு இன்னும் ஒரு வாரத்தில், அதாவது சுந்தரத்தின் பணிக்காலம் முடிவடையும் வரையில் இந்த குட்டு வெளிவராமலேயே சரி செய்து விடலாம் என்று திட்டம் போட்டிருக்கிறான் போல. ராஸ்கல், மைதிலிக்கு தெரிந்திருக்கிறது என்றதும் அவளை கடத்தியிருப்பானோ? ஆனால் அதற்கு பிறகு அது வெளிச்சத்திற்கு வந்தால் மட்டும் அவரை விட்டுவிடவா போகிறார்கள்? என்ன முட்டாள்தனம்! பல்வேறு வகையான சிந்தனையுடன் அவரது வீட்டை அடைந்த ராகவனை பூட்டியிருந்த கதவே வரவேற்றது. இத்தகைய தருணத்தை கருத்தில் கொண்டுதான் சேகரிடம் அலைபேசி எண்ணை தந்து அதன் மூலம் மோகனசுந்தரத்தின் நடவடிக்கையை கண்காணிக்கும் ஏற்பாட்டை ராகவன் செய்து வைத்திருந்தான். அந்த ஏற்பாட்டின் மூலம் செங்கல்பட்டு செல்லும் வழியில் இருக்கும் அவரின் பண்ணை வீட்டு விலாசம் ஒன்று ராகவனுக்கு கிடைக்கப்பெற, அந்த விலாசத்திற்கே சேகரை 4 காவலாளிகளுடன் வருமாறு பணித்தான். காவலாளிகள் வருவதற்கு முன் ராகவன் அந்த இடத்தை அடைந்திருந்தான். அவன் சரியான இடத்தை தான் அடைந்திருக்கிறான் என்பதற்கு சான்றாக வங்கி செக்யூரிட்டி குறிப்பிட்டிருந்த பழைய பியர்ட் கார் வாசல் முன் நின்றிருந்தது.
செக்யூரிட்டி இப்பொழுதுதான் வேலையில் சேர்ந்திருக்கிறான் என்பதால் அவனால் பொது மேலாளரின் கார் என்று உறுதியாக சொல்ல முடியவில்லை. அப்படி மட்டும் சொல்லியிருந்தால் இந்நேரம் மைதிலியை மீட்டிருக்கலாம். அதன் பிறகு சேகர் தன் குழுவினருடன் வந்து சேர்ந்ததும் மோகனசுந்தரத்தை தப்பவிடாமல் சுற்றி வளைத்து பிடித்தான் ராகவன். வங்கியிலிருந்து பணத்தை நூதனமாக திருட திட்டமிட்ட மோகனசுந்தரம் அந்த தப்பை மறைக்க வழி தெரியாமல் வசமாக மாட்டிக்கொள்வோமோ என்ற பதட்டத்தில் மைதிலியை கடத்தி அடுத்த தப்பையும் செய்ய துணிந்து ராகவனின் கைகளில் பரிதாபமாக சிக்கிக் கொண்டார். தேடலுடனும் பரபரப்புடனும் கண்கள் அலைபாய வந்து நின்ற ராகவனை கண்டதும் மற்றவை எல்லாம் மறந்து அனிச்சையாய் ஓடி வந்து தன் மனதை கொள்ளை கொண்டவனை இறுக கட்டிக்கொண்டாள் மைதிலி. அந்த மாலை பொழுது முழுவதும் மைதிலியை காணவில்லை என்ற பதட்டத்தில் இருந்த ராகவனுக்கு இப்பொழுது அவளை நேரில் கண்டதே ஆனந்தம் என்றால் அவள் அடைக்கலமாய் தன்னிடம் தஞ்சம் புகுந்தது பேரானந்தமே. இதயங்கள் நழுவுது இதுவென்ன மாயம், சுகமாய் வலிக்குது இது என்ன காயம், காதல் இங்கே அதிசய உலகம், உள்ளங்கையில் பூமிகள் சுழலும். தன் மார்பில் கண்ணீர் உகுபவளை ஆறுதல் படுத்தும் விதமாய் மிகவும் கனிவாக மைத்துமா, மைத்தி, குட்டிமா, செல்லம் என்று வெவ்வேறு விதமாக அழைத்தபடி அவளது முதுகை வருடி கொடுத்தான். அவனது அழைப்பும் வருடலும் அவளை மேலும் உருக்க அதன் விளைவாக மேலும் கண்ணீரை சொரிந்தாள் மைதிலி. அவளது நடுக்கம் சிறிது சிறிதாக குறையவும், இன்னமும் ஏண்டா அலற மவுஸ், இவன் கிட்ட காச்சு மூச்சுன்னு திட்டு வாங்குறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையா அழுதுட்டால் திட்டு கம்மியா விழும்னு பிளானா என அவள் காதோறும் ரகசியமாய் வினவி செல்லமாக குத்துகளையும் அடிகளையும் காதலியிடமிருந்து இலவசமாக பெற்றுக்கொண்டான். அவளது சிவந்த கண்களில் வழிந்த நீரை தன் கைக்குட்டை கொண்டு துடைத்தவன் அவளது கண்ணீர் அடங்கியதும் லவ் மீ என்று காதலுடன் மொழிந்து தன் வலது கரத்தை அவள் புறம் நீட்டினான். லவ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் டைரக்டா மேரேஜ் என்றால் மட்டும்தான் கையை கொடுப்பேனாக்கும் என்று செல்லமாக மிரட்டினாலும் தன் கரத்தை அவனுடன் இணைக்க எந்த தயக்கத்தையும் மைதிலி காட்டவில்லை. ஆமா ஆமா, வாயால் சண்டை போட்டதெல்லாம் போதும்பா, கல்யாணம் செய்துட்டு இனிமேல் என்று கண் சிமிட்டியவனை தன் ஆள்காட்டி விரல் காட்டி மைதிலி மிரட்ட குறும்பாக அடிதடி சண்டைதான் அழுக்காமல் இருக்கும்னு சொல்ல வந்தேன், நீ என்ன நினைச்ச என சீண்டினான். அவனது காதை வலிக்காமல் திருகிய மைதிலி, நினைவ்ஸ் தான் நம்ம பொழப்ஸை கெடுக்கும்னு நினைச்சேன் என்று சற்று முன் இருந்த கலக்கமெல்லாம் மறைந்து பதிலுக்கு சீண்டினாள். மை செல்ல மவுஸ், அத்தையும் மாமாவும் வீட்டில் நமக்காக காத்துட்டு இருப்பாங்க, நீ கிடைச்சிட்டதா தகவல் மட்டும்தான் மைதிலி சொல்லியிருக்கேன், உன்னை பார்க்கிற வரையில் அவங்க கவலையோட தான் இருப்பாங்க, கிளம்பலாமா என்றவன் அவளையும் அழைத்து கொண்டு காரில் கிளம்பினான்.
இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் எங்க ஜிஎம்ஏ இந்த வேலையை என்று இழுத்த மைதிலி அந்த வாக்கியத்தை முடிக்காமலேயே நினைச்சு கூட பார்க்கல என்றாள் கவலை தோய்ந்த முகத்துடன். கோர்வையில்லாமல் வார்த்தைகள் மைதிலியிடமிருந்து வரும்போதே எத்தகைய மனநிலையில் அவள் இருக்கிறாள் என்பதை ராகவன் தெளிவாக உணர்ந்தான். தன் கரத்தை பற்றியிருந்த அவளது கரத்தை ஆறுதலாக அழுத்தியவன், ஒருவேளை அந்த ஃபைல் தொலைஞ்சு போகும்போது நான் சண்டை போடாமல் இருந்திருந்தால், இப்போ பொண்ணு பார்க்க வந்த இடத்தில் கூட எல்லாம் ஸ்மூத்தா போயிருந்தால் நீ என் கூட டிஸ்கஸ் செய்திருப்ப மைதிலி. அதனால் இந்த கலேபரம் வராமல் தடுத்திருக்கலாம். தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் இதுக்கெல்லாம் ஒரு காரணம் ஆயிட்டேன் Mythili. I am really sorry என வருந்தினான். அவனது பெருந்தன்மையை உணர்ந்தவள், நீங்க இந்த விஷயத்தில் எந்த வருத்தமும் பட தேவையே இல்லை ராகவ். சொல்லப்போனால் கடத்தி வச்சிருந்த என்னை கண்டுபிடிச்சு எனக்கு சகாயம்தான் செய்திருக்கீங்க. Thanks, thanks for everything என மனப்பூர்வமாக நன்றி உரைத்தாள். அன்பில் நெஞ்சம் அள்ளித்தந்தாய், காயங்கள் எல்லாம் பூக்களானது, நீதானே அன்பே என்றும் எந்தன் ஆகாயம், நீயின்றி போனால் எந்தன் வாழ்வே பொய்யாகும். You are mine Mythili, எதுக்கு thanks எல்லாம் என்றான் ராகவன். உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் உண்மையிலேயே புண்ணியம் செய்திருக்கணும் Raghavan. I am really gifted. மைதிலியின் குரலில் கனிவும் காதலும் போட்டி போட்டன. காரை ஒரு ஓரத்தில் நிறுத்திய ராகவன் அவள் முகத்தை தன் உள்ளங்கைகளில் ஏந்தி கொண்டு, சோ ஆமை மைத்தி என்று உருகியபடி அவள் நெற்றி பொட்டில் தன் இதழ்களால் பட்டும் படாமலும் முற்றியெடுத்தான். இரவில் ஒளிர்ந்த நிலவு வெளிச்சமும் இருவருக்குமான ஏகாந்தமும் மனதை நிறைக்க சில நொடிகள் அங்கே மௌனம் தொடர்ந்தது. ராகவனின் கலைந்திருந்த கேசத்தை கோதியவாறே மெல்லிய குரலில் I love யூடா என கொஞ்சினாள். நேரில் முதன் முறையாக மைதிலியிடமிருந்து வந்த அந்த மூன்று வார்த்தைகளும் ராகவனை எல்லையில்லா மகிழ்ச்சியில் ஆழ்த்த தன் அருகில் இருந்தவளை இறுக கட்டிக்கொண்டான். உன்னுடன் வாழும் ஓர் நாள் போதும், காலங்கள் யாவும் காதல் வாழும், நீ தந்த அன்பில் வாழ்வேன் இன்றே எப்போதும், வாழ்வினில் என்றும் உந்தன் நினைவே சங்கீதம். அப்பா மூச்சு முட்டுது, விடுங்க பிளீஸ் என்று கெஞ்சி கொஞ்சியவள் ராகவனின் கவனத்தை மீண்டும் பேச்சின் பக்கம் திருப்பும் பொருட்டு அதென்ன மவுஸ் என வினவினாள். My the Lee, my எலி, my mouse, mouse என்று ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல மைதிலி என்ற பெயர் மருவி மவுஸ் ஆன காரணம் விளங்கிற்று. ஐயா, நீங்களும் உங்க பெயர் காரணமும் வழியுது, தொடச்சிக்கோங்க என்று அழகு காண்பித்தாள்.
காரை கவனத்துடன் செலுத்தியவன், எப்போதும் வண்டியில்தானே போவ மைதிலி, அப்புறம் எப்படி என்று மாலை நடந்த சம்பவத்தை பற்றி பேசத் தொடங்கினான். இன்றைக்கு காலையில் வண்டியில் தான் வேலைக்கு போனேன் ராகவ். ஆனால் ஈவினிங் கிளம்பும் போது டயரில் சுத்தமா காத்தே இல்லை, பஞ்சர் ஆகியிருக்கும் போல. நாளைக்கு அதை சரி பண்ணிக்கலாம்னு ஆட்டோவில் வீட்டுக்கு வர நினைத்தேன். ஆனால் ஜிஎம் என்னை டிராப் பண்றதா சொல்லி அழைச்சிட்டு வந்தார். ராகவனுக்கு அந்த நயவஞ்சகனின் குள்ளநரித்தனத்தை கேட்கவே பிடிக்கவில்லை என்றாலும் பொறுமையாக மைதிலி சொல்வதை கேட்டான். அப்படியே வந்துட்டு இருக்கும்போது தேனாம்பேட்டையில் ஏதோ ரெஸ்டாரண்ட் வாசலில் நிறுத்தி, இங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம், வீட்டில் ஒய்ஃப் என்னுடைய பிபி ஜாஸ்தி ஆனதிலிருந்து சாப்பாட்டில் உப்பே போடாமல் படுத்துறாள் என்று காரணம் சொல்லி என்னையும் கூப்பிட்டு போனார். உங்களை மீட் பண்றது டிலே ஆகிடக்கூடாதேன்னு டென்ஷன் வேற எனக்கு. ஆனால் அங்கே காஃபி சாப்பிட்டதுமே ஏதோ தலையை சுத்தி வாந்தி வர்ற மாதிரி இருந்தது. ராஸ்கல், ஏதாவது தெரியாமல் கலந்திருப்பான், அவனுக்கு இருக்கு என்று பல்லை கடித்தான். அவனது நெற்றி நரம்புகள் புடைப்பதைக் கண்டு அடுத்து சொல்வதா வேண்டாமா என தயக்கத்துடன் நிறுத்தினாள். மைதிலியின் முகம் வெளிறியிருப்பதைக் கண்டு, எப்போதுமே கொஞ்சம் அலாட்டா இருக்கிறது நல்லது மைதிலி. என்றைக்கும் இல்லாத திருநாளா வீட்டில் டிராப் பண்றேன்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு போறானே, யோசிக்க வேண்டாமா கண்ணம்மா? சிடுசிடுக்காமல் தெளிவுபடுத்தினான். நம்பிக்கைக்கு உரியவங்களை சந்தேகப்பட்டு ஒரு முறை சூடுபட்டதாலே எல்லோரையும் நம்புறேன் போல ராகவன் என சொல்லியவளின் குரலில் வேதனையும் குற்ற உணர்வும் வெளிப்பட்டது. முதல் சந்திப்பை மனதில் வைத்து பேசுகிறாள் என்று தெளிவாக புரிய, அதுவும் கேட்பார் பேச்சை கேட்டுதான் வந்த சூடு போல இருக்கே, தானா பட்டுக்கிட்டது கிடையாது போல என வினவி மைதிலியை வியப்பில் ஆழ்த்தினான். உங்களுக்கு யார் சொன்னா என்பது போல் அவளது கண்கள் கொட்டைப்பாக்காய் விரிய, உங்க அம்மா கிட்ட ஈவினிங் பேசிட்டு இருந்தேன் மைதிலி, நடந்ததை எல்லாம் சொன்னாங்க என்று ஒரு செய்தி போல் எந்த உணர்ச்சியும் இன்றி அறிவித்தான். ஓ, ஆனால் நடந்ததுக்கு நான் தான் பொறுப்பேத்துக்கணும் ராகவன். அவங்க மேல் பழியை போட்டு என்னை நானே நியாயப்படுத்திக்க விரும்பல என்று கம்மிய குரலில் இயம்பியவளை ராகவனின் பேச்சு தடை செய்தது. அதை நியாயமாகவும் ஏத்துக்க முடியாதே மைதிலி என்று தன் ஸ்தானத்திலிருந்து இறங்கி வர மறுப்பது போல் சொன்னவன், ஆனால் நடந்தது நடந்தவையாவே இருக்கட்டும், இனி நடப்பது நல்லவையா இருக்கட்டும் அப்படின்னு ப்ரொசீட் பண்ண முடிவு செய்துட்டேன். அவங்க அவங்க நிலையிலிருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் தக்க நியாயமும் விளக்கமும் ஆயிரம் இருக்கும் மைதிலி. பட் ராகவ் என்றவளை இடைமறித்து, முன்னாடி மட்டும் ஏன் அவ்வளவு கோபப்பட்டேன்னு கேட்க போறியா? இந்த பக்குவம் வர்றதுக்கு நிறைய ஸ்டேஜஸ் தாண்டி ஆகணுமே. அவனது பேச்சில் தெளிவும் நிதானமும் நிறைந்திருந்தது.
இல்லை ராகவ், நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னுடைய செய்கைக்கு பின்னாடி 1000 விளக்கம் இல்லைனாலும் பரவாயில்லை, அட்லீஸ்ட் ஒரே ஒரு விளக்கத்தையாவது சொல்லி உங்களை சமாதானம் செய்ய முயற்சி செய்திருக்கணும். தப்பை சரி செய்யாமல் போனதுதான் அடுத்தடுத்து பிரச்சனைக்கு பிள்ளையார் சுழி போட்ட மாதிரி ஆகிடுச்சு. நான் தான் என்னுடைய ப்ரொஃபைல், இமெயில் என்று எல்லாத்தையுமே இன்ஆக்டிவ் பண்ணிட்டேனே, அப்புறம் நீ எங்கிருந்து என்னை சமாதானப்படுத்துவ என்று கண் சிமிட்டியபடி வினவியவனை பார்த்து புன்னகைத்தாள் மைதிலி. இப்படி மர்மமா சிரித்தால் நான் எங்கிருந்து வண்டி ஓட்டுறது என்று கிறக்கமாய் பேசினான். ராகவனின் பேச்சை தொடர்ந்து உற்சாகப்படுத்தாமல், நீங்க எப்படி ஜிஎம் தான் இந்த வேலையை செய்திருப்பார்னு முடிவு பண்ணி வந்தீங்க என பேச்சை மாற்றினாள். பேச்சை மாத்திரீங்களாக்கும் ஏற்ற இறக்கத்துடன் கேட்டவன், ஆட் மேன் அவுட் என்பார்களே, அந்த கான்செப்ட் தான் இங்கே மைதிலி என்று விசாரணை மற்றும் டைரியில் இருந்த குறிப்புகளின் அடிப்படையில் அவன் மேற்கொண்ட யூகங்களையும் பல வகைகளில் மைதிலியை கண்டறிய செய்த முயற்சிகளையும் பகிர்ந்தான். அதில் நீயே பாதி வேலை செய்துட்ட மைதிலி, நீ போட்ட புள்ளியை இணைக்கிறது மட்டும்தான் என் வேலையா இருந்தது. ஃபைலை மாணிக்கம் எடுத்ததா உங்க ஜிஎம் தானே வந்து உன்னிடம் சொன்னாருன்னு சொன்ன. நம்ம சட்டத்துக்கு வேணும்னா ப்ரூவ் ஆகிற வரை எல்லோரும் நிரபராதிகளா இருக்கலாம். ஆனால் போலீஸ்க்கு நிரபராதின்னு ப்ரூவ் ஆகிற வரை எல்லோருமே குற்றவாளிகள் தான். அதுதான் சந்தேக லிஸ்டில் இவரும் இருந்தார். இங்கே மட்டும் நீ இல்லாமல் இருந்திருந்தால் அப்பா நினைச்சு பார்க்கவே முடியல மைதிலிமா என்றான் தோளை சில்லிட்டவன் போன்று குலுக்கி. கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா ராகவ்? காதல் நிறைந்த கண்களுடன் மைதிலி வினவ, உன்னை காணாமல் தான் ரொம்ப தவிச்சு போயிட்டேன். அந்த கஷ்டத்துக்கு முன்னாடி எதுவுமே எனக்கு கஷ்டமா தெரியல என்றான் ராகவன். ராகவ் என்று அன்புடன் அழைத்தவள் அவனது இரு கன்னங்களையும் தன் விரல்களால் கிள்ளி உம்மா அழுத்தமாக ஒரு முத்தம் கொடுத்தாள். இதென்ன முத்தம்? அப்படி கூட சொல்ல முடியாது. என்னை கிள்ளிட்டு ஓ விரலுக்கு நீயே முத்தம் கொடுத்துக்கிற, இதெல்லாம் தப்பு என சீண்டும் போது அவளுடைய வீட்டை வந்தடைந்திருக்க அங்கே வளர்மதியும் அன்பழகனும் வாசலிலேயே காத்திருந்தார்கள். மைதிலியை கண்டதும் அவளை அணைத்து தன் அன்பை வளர்மதி வெளிப்படுத்த கலங்கிய கண்களுடன் நின்றிருந்த அன்பழகன் ராகவனின் கரங்களை பற்றி கொண்டு நன்றி கூறினார். Thanks எல்லாம் எதுக்கு மாமா, இது என் கடமை இல்லையா என்று இயல்பாய் ராகவன் பேச அங்கிருந்த கனத்த சூழல் கொஞ்சம் கொஞ்சமாய் மறைந்து சகஜ நிலை மீண்டது.
10 நிமிடம் மைதிலி வீட்டில் அனைவருடனும் பேசிக் கொண்டிருந்த ராகவன், ரொம்பவே லேட் ஆகிடுச்சு மாமா, நான் கிளம்புறேன் என்றான். கல்யாண தேதி முடிவு பண்ண சீக்கிரமே வீட்டுக்கு வரோம் மாப்பிள்ளை என்று நிறைந்த மனதுடன் மைதிலியின் பெற்றோர்கள் அவனுக்கு விடை கொடுத்தனர். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.